அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்று கருட பஞ்சமி, ஆடி சுவாதி. ஆடி மாதம் சுவாதி நட்சத்திர அன்றைய தினம் கருட பஞ்சமியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. கருட பஞ்சமியான இன்றைய தினத்தில் நம்ம கருடனை வழிபாடு செய்வதால் கண் திருஷ்டி நீங்கும், மனபயம் எப்பேற்பட்ட பயமாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். கருட பகவானை நாம் எப்போது வழிபாடு செய்தாலும் உடனடியாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்தான் கருட பகவான். இந்த கருட பகவான் யார்? பெருமாளுடனே இருப்பவர். நித்திய சூரியர்களுள் இந்த கருடாழ்வாரும் ஒருவர். நம்ம எந்த ஒரு விஷயங்களை செய்யறதாக இருந்தாலும் அதற்கு முன்னால் கருட பகவானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த காரியத்தை நம்ம தொடங்கணும் என்றால் அந்த செய்யக்கூடிய வேலைகளில் நூறு சதவீதம் வெற்றி என்பது நிச்சயமாக உண்டாகும். எப்பொழுதுமே கருட பகவானை தியானித்து நம்ம தொடங்கக்கூடிய செயல்களில் நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றியும் நன்மையும் உண்டாகும். பெருமாள் ஆலயங்களுக்கு நம்ம சென்றாலும் எப்போதுமே முதல்ல கருட பகவானை பிரார்த்தித்து அதன் பிறகு தான் நம்ம பெருமாளை வழிபாடு செய்யணும். ஏன்னா நம்மளுடைய வேண்டுதல், நம்மளுடைய பிரார்த்தனைகளை கருட ஆழ்வார் தான் பெருமாளிடம் கொண்டு போய் சேர்ப்பவர். அதனால் முதல்ல கருட பகவானை நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ளணும். அதே போல் எப்பொழுதுமே நம்ம வீட்லேயும் குழந்தைகளுக்கும் கருட பகவானை வழிபாடு செய்கிறது, அந்த கருடனுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லித் தருவது, கருடனை பிரார்த்தித்து எந்த ஒரு காரியங்களையும் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே நமக்கு வெற்றி என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கருட பகவானை தினமுமே நாம் பிரார்த்தனை செய்து கொள்வது, வழிபாடு செய்வது, குறிப்பாக வியாழக்கிழமைகள், ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் கருட பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளே கருட பகவானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த நாள். கருட பகவானை இந்த கருட பஞ்சமி தினத்தில் நம்ம வழிபாடு செய்யறதுனால தோஷங்கள், எப்பேற்பட்ட தோஷங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கும். ஜாதகத்தில் சர்ப்ப தோஷங்கள் போன்ற எந்த ஒரு தோஷங்களாக இருந்தாலும் அது அனைத்தும் விலகுவதோடு மட்டுமல்லாமல் திருமண தடை, சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். இழந்த பொருள் எதுவாக இருந்தாலும் அதை மீட்டு தரக்கூடிய ஒரு சக்தியும் வல்லமையும் ஆற்றலும் இந்த கருட பகவானுக்கு உண்டு. எனவே இந்த கருட பஞ்சமி நாளில் கருடனை பிரார்த்தனை செய்து கருடனுக்கு உண்டான சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை இன்றைய தினம் சொல்லி வழிபாடு செய்யும்போது நமக்கு உடனடியாக பலன் என்பது நிச்சயமாக உண்டு. அந்த கருட மந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதாபுத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகுபராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வவக்ர சர்வதோஷ விஷசர்ப்ப விநாசனாய நமக.
கருட பஞ்சமியான இன்றைய தினத்தில் கருட பகவானை நினைந்து இந்த சக்தி வாய்ந்த இந்த ஸ்லோகத்தை இன்றைய தினத்தில் நம்பிக்கையுடன் சொல்பவர்களுக்கு நல்ல பலன் என்பது நிச்சயமாக உண்டாகும். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.